நானும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதில் இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய கால அளவு அறுபது நாட்கள் என்பதை பாலஸ்தீன விடுதலை போராளிகள் அமைப்பு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது டொனால்ட் ட்ரம்ப் எதை சொன்னாரோ அதில் கால அளவு அறுபது நாட்கள்ங்கிறத ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த போர் நிறுத்தத்தினுடைய இந்த அறுபது நாட்கள் போர் நிறுத்தம் போர் நிறுத்தமாகவே இருக்கும், எந்த வயலேஷனும் ஏற்படாது என்பதை, போர் நிறுத்த விதிகளை இஸ்ரேல் மீறாது என்பதற்கான உறுதிப்பாட்டை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் எடுக்க வேண்டும் என்பதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இனிமேலும் நாங்க நெதன்யாகுவை நம்ப தயாராக இல்லை, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேபி சவுதி அரேபியாவுடைய அறிக்கையை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வேர்டு ஒன்று இருந்தது. அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை நாங்க வந்து நம்புறோம், அவர் கொஞ்சம் சிறப்பாக இதை பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தாங்க. சேம் ஒரு வேர்டு இதில் இருக்கக்கூடிய நம்ம பார்க்க முடிகிறது என்னன்னா, நாங்கள் நெத்தன்யாகுவை நம்ப தயாராக இல்லை, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அதே நேரத்தில் விடுதலைகள் எப்படி நடக்க போகிறது, பணைய கைதிகள் விடுதலை எப்படி இருக்க போகிறது என்பது தொடர்பாக அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ப்ரொபோசல் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, ஐம்பத்தி எட்டு பேரை விடுவிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. நம்ம என்ன கவனிக்கணும்னா, காசாவுக்குள்ள உயிருடன் இருக்கக்கூடிய கைதிகள் சுமார் முப்பது பேர் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திடத்தில் இருப்பதாக நம்பப்படுகிறது. அதற்கு மேலதிகமாக ஒரு முப்பது அளவுக்குண்டான பிணங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பப்படுகிறது. முற்றுமுழுதாக எத்தனை பேர் தங்கள்கிட்ட இருக்கிறாங்கிறத இந்த நிமிடம் வரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எங்கேயுமே அறிவிக்கல. எனவே அவங்கள்ட்ட எத்தனை பேர் பணைய கைதிகள் இருக்கிறாங்க, அதுல எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறாங்க, எத்தனை பேர் செத்து போன பிணங்களாக இருக்கிறாங்கிறது தெரியாது. இந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பாகவும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. இதுல எதிர்த்தரப்புல இருந்து இவர்கள் எத்தனை பேரை விடுவிப்போம்ங்கிற தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு பதிலாக இஸ்ரேல் எத்தனை பேரை விடுவிக்கணும் என்கிறது தொடர்பான விவரங்கள் இன்னும் வெளியாகல. அது வெளியாகும் போது நம்முடைய நைட் அப்டேட்ல அதை தனியாக நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள்ல கிட்டத்தட்ட பத்து உயிரோடு இருக்கக்கூடியவர்களை விடுவிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திடத்தில் சுமார் ஐம்பத்தி எட்டு பேர் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஐம்பத்தி எட்டு பேருன்னா அதுல ஒரு முப்பது பேர் உயிரோடு இருக்கலாம், இருபத்தி எட்டு பேர் வந்து செத்து போனவங்களாக இருக்கலாம், ஜனாசாக்கள் பாடிகள் தான் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் எத்தனை பணைய கைதிகள் மொத்தமாக தங்களிடத்தில் இருக்கிறார்கள் என்பதை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் எந்த இடத்துலையுமே சொல்லலை. அது எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறாங்க, எத்தனை பேர் செத்து போயிருக்கிறாங்கிற தகவல்களையும் அவங்க இதுவரைக்கும் இத்தனை அறுநூறு நாள்ல சொல்லலை. எனவே இது இஸ்ரேலுடைய கணிப்பு என்னன்னு சொன்னா ஒரு ஐம்பத்தெட்டு பேர் இருக்கலாம் என்று சொல்றாங்க. இந்த ஐம்பத்தி எட்டு பேர்ல தான் பத்து உயிருள்ளவர்களை விடுதலை செய்கிறோம், பதினெட்டு இறந்தவர்களுடைய உடல்களை தருகிறோம் என்கிறார்கள். இப்படி பார்த்தா இருபத்தி எட்டு பேரை அவங்க கொடுக்கிறாங்க என்று சொல்லி அர்த்தம். குறிப்பாக இது எப்படி அவங்க விடுதலை பண்ணுவாங்கன்னு சொன்னா, முதலாவது நாள் சீஸ்ஃபயர் டீல் எப்ப முடியும், எப்ப ஆரம்பிக்கும் பாத்தீங்கன்னா, சற்று நேரத்துக்கு முன்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய